Tubetamil வணக்கம். வல்வை பட்ட போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. வல்வை விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையம் மற்றும் உதயசூரியன் ஆகியோர் இணைந்து வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே நடைபெற இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு தை மாதத்திற்குரிய பட்ட போட்டியிலே இப்பொழுது அதனுடைய முதலாவது வாசலில் நின்று உங்களை சந்திக்கின்றோம். வல்வெட்டித்துறை சந்தி பறந்து கிடக்கின்றது. வல்வை சனசமூக சேவா நிலையம் இந்த பகுதியில் காணப்படுகின்றது. இங்கிருந்து உங்களை சந்திக்க இருக்கின்றோம். இது வல்வெட்டித்துறை சந்தி, அருகில் அமைந்திருப்பது வல்வை சனசமூக சேவா நிலையம். வரலாறுகள் படைத்த இந்த சந்தியிலிருந்து ஆரம்பிக்கின்றது வல்வெட்டித்துறையினுடைய வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழா 2025. விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் உதயசூரியன் கழகமும் இணைந்து நடத்துகின்ற இந்த விழா இந்த ஆண்டு உச்சம் பெற்றிருக்கின்றது. வாடைக்காற்று இப்பொழுது சரியாக வீசி பட்டங்கள் இப்பொழுதே மேலே பறந்து கொண்டிருக்கின்றன. பட்டு போட்டிக்கு இந்த தடவை 100க்கும் மேற்பட்ட பட்டங்கள் வர இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். வாருங்கள் பார்க்கலாம். உதயசூரியன் உல்லாச கடற்கரையினுடைய முகப்பில் இப்பொழுது நிற்கின்றோம். இங்கே பொங்கலுக்கான ஒரு வடிவம் வைக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள் பார்க்கலாம். பட்ட போட்டியை நேரடியாக பார்த்து அதில் கலந்து கொண்ட பட்டங்களினுடைய அதிசயிக்கத்தக்க ஆற்றல்களை பார்த்த பின்னதாக அதே நிகழ்வில் கலந்து கொண்டு என்னால் ஆற்றப்பட்ட உரையின் சுருக்கத்தை தரும்படி பலர் கேட்டிருந்தார்கள். அந்த சர்வதேச நேயர்களுக்காக இந்த தொகுப்பு தரப்படுகின்றது. வாடைக்காற்று என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக இருக்கின்றது. வாடைக்காற்றினுடைய வரலாறும் வல்வையினுடைய வரலாறும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டு நிற்கின்ற வரலாறுகளாகும். வரலாற்று கால ஆரம்பத்திலே பத்து பாட்டில் நெடுநல் வாடையை பாடியவர் நக்கீரர். நெடிய நல்ல வாடை என்று அதற்கு கூறுகின்றார். காற்றுகளிலே நல்ல காற்று வாடை காற்று தான் என்பது நக்கீரனுடைய கருத்தாகும். நெடுநல் வாடையிலே காற்றானது ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அங்கிருக்கும் வாழ்க்கை முறையை அறிந்து மக்களுக்கு கூறுவதான அந்த பாடல் பாக்கு நீரிணையை கடந்து இலங்கைக்குள்ளே வாடைக்காற்றாக வந்த பொழுது அது பலவேறு பட்டங்களாக மாறி ஆகாயத்தை நிறைத்தது. அந்த வாடைக்காற்றில் ஏற்றப்பட்ட வல்வையினுடைய பட்டங்கள் நட்சத்திரங்கள் வானத்தில் அதிகமாக இருக்கின்றனவா, இல்லை வல்வையின் பட்டங்கள் அதிகமாக இருக்கின்றனவா என்று அதிசயிக்கக்கூடிய அளவிற்கு வல்வையின் ஊரிக்காட்டில் இருந்து ஊரணி வரையான பகுதியிலே பட்டங்கள் பெருந்தொகையாக நிறைந்து காணப்படும். இந்த வாடை காற்றினால் கவரப்பட்டு பட்டம் ஏற்றாதவர் யாராவது இருக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இந்த பட்டமேற்றும் வாழ்க்கை முறையினுடைய கூர்ப்படைந்த ஓர் இடம்தான் இன்று விசித்திர வினோத பட்ட போட்டி என்று வந்திருக்கின்றது. இந்த பட்ட போட்டியிலே ஏற்றப்படுகின்ற பட்டங்கள் மிகவும் சாதனை மிக்கதாகவும் முப்பரிமாண பட்டங்களாகவும் இருந்தன. இந்த வல்வெட்டி துறையிலே முப்பரிமாண பட்டங்களினுடைய வரலாறு யாருடன் ஆரம்பிக்கின்றது என்றால் அது நாராயணசாமி என்கின்ற மாபெரும் கலைஞன் ஒருவனிடமிருந்து ஆரம்பிக்கின்றது. இவர் வல்வை நெடியகாட்டில் இருக்கின்ற கணபதி மின் அமைப்போடு சேர்ந்து இயங்கியவர். முதல் முதலாக ஒரு விமானத்தை தேக்கு மரத்தின் தடிகளை மிக சிறியதாக சீவி இவர் அமைத்து அந்த பரிசோதனையை முன்னெடுத்தார். இவரிடம் பலவேறு திறமைகள் இருந்தது. வல்வை முத்துமாரி அம்மனுக்கு 60களில் நடைபெற்ற கண்டறியா திருவிழாவிலே பிரமாண்டமான ஒரு யானையை இன்று ஈலன் மூஸ் போன்றவர்கள் உருவாக்குகின்ற ரோபோ போல அன்றே உருவாக்கி அந்த செயற்கை யானையை நடக்க விட்டவர். சில நூறு மீட்டர்கள் மட்டுமே நடந்தாலும் அந்த யானையானது ஒரு வரலாற்று பதிவாக அமைந்தது. இப்படி நம்முடைய தொழில்நுட்ப கலையையும் ஆதாரமாக வைத்து முப்பரிமாண பட்டங்களை கொண்டு வர முயற்சி எடுத்த இவர் கதிரை பின்னுவது அக்காலத்திலே வழமையாக இருந்தது. இந்த கதிரைக்கு பின்னப்படுகின்ற அந்த பிளாஸ்டிக் நார்களை விண்ணாக மாற்றி அவர் பட்டங்களில் கட்டிய பொழுது அவற்றினுடைய ஒலி முன்னர் இருந்த வடலி மட்டையில் இருந்து சீவுகின்ற விண்ணினுடைய ஒலியை விட முற்றிலும் வித்தியாசமான ஒன்றாக இருந்தது. இது அவருடைய பட்டக்கலை வரலாற்றில் நினைந்து போற்ற வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அத்தகைய பெருமக்களினுடைய கனவுகளே இன்று இந்த ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கும் பட்டங்களாகும். எனவே ஆரம்பத்தை கொடுத்தவர்கள் அவர்கள்தான். அதிலிருந்து நாங்கள் மேலும் முன்னே செல்வோமாக இருந்தால் சுமார் 200-300 பேர் சேர்ந்து ஒரு பட்டத்தை, அதாவது மகாபாரதம் என்கின்ற மாபெரும் படலத்தை ஏற்றிய வரலாறு ஒன்று வல்வைக்கு இருக்கின்றது. 60களிலே அது ஏற்றப்பட்டது. வல்வை ஊரணி கடற்கரையிலே அந்த படலத்தை தூக்கி செல்வதாக இருந்தாலே கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தூக்கி செல்ல வேண்டும். அவ்வளவு பிரம்மாண்டமாக அது கட்டப்பட்டிருக்கும். அதற்கு கட்டப்பட்டிருக்கின்ற பாலா வல்வெட்டி துறையிலிருந்து வல்வெட்டியை தாண்டி சுமார் 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு அந்த படலம் கீழே விழுகின்ற பொழுது வீடுகளின் மேலால் விழுந்து கிடக்கும். இந்த படலத்தின் கயிற்றோடு இணைத்து பிரதானமான வயர் இணைக்கப்பட்டிருக்கும். அது வளையம் வளையமாக கீழே தொங்கும். இந்த வயரில் இருந்து கீழே பாரிய இயந்திரம் மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கும். அந்த பட்டத்தில் மகாபாரதம் என்று சாதாரண சிறிய மின் விளக்குகள் அல்ல, டியூப்லைட்டுகளால் மின் விளக்கில் எழுதப்பட்டு அந்த பட்டம் மின்னலங்கார சோடனையுடன் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்தது. 60களிலே இப்படி ஒரு சாதனையை இவர்கள் செய்கின்றார்களாக இருந்தால் அன்றைய வாடைக்காற்றினுடைய சிறப்பும் அதனுடைய சாதனையும் இவ்வாறு அமைந்திருந்தது. இதுபோல பட்டங்களை நுட்பமாக இந்த காற்றில் எப்படி பறக்க விடுவது, இந்த பாக்கு நீரிணையை எப்படி கச்சிதமாக காற்றோடு ஓடுவது என்பதெல்லாம் இந்த ஓட்டிகளினுடைய வரலாறாக இருக்கின்றது. பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் ராஜேந்திர சோழன் தொண்டைமனாறு வரை வருவானாக இருந்தால் அந்த கடலும் கடல் காற்றும் எப்படி இந்த பட்டக்கலையை வளர்த்திருக்கும் என்பதை நாங்கள் எண்ணினால், வல்வெட்டித்துறையிலிருந்து அன்னபூரணி கப்பலை அமெரிக்கா வரை பாய்மர கப்பலாக கொண்டு சென்றதும் காற்றை கச்சிதமாக பாவித்ததன் அடையாளமே. இந்த ஓட்டிகள் கூறுவார்கள், காற்று அடிக்கின்ற பொழுது வள்ளத்தினுடைய முன்னணியத்தில் ஒரு பக்கமாக அடித்துக் கொண்டிருக்கின்ற அலை திடீரென வேறு பக்கமாக மாறுமாக இருந்தால் வேதாரண்யத்தில் இருந்து புறப்படுகின்ற வள்ளம் நாகப்பட்டினத்திற்கு போய் சேர்ந்துவிடும் என்று கூறுவார்கள். இப்படி காற்றினுடைய விளையாட்டுக்கள் பல உண்டு. அந்த காற்றை ஆதாரமாக வைத்து கொக்கு பட்டம் என்பதை கட்டியவர் அப்பாச்சாமி. இந்த கொக்கு பட்டங்களிலே முக்கியமான தவறு, அது கரணம் போடுமாக இருந்தால், வட்டமாக சுற்றுமாக இருந்தால் தரையை வந்து சேர்ந்துவிடும். அதை கரணம் போடாமல் ஆகாயத்தில் வைத்திருப்பது எப்படி? இந்த கலையை அறிந்தவர்தான் மாபெரும் பட்டக்கலைஞனாகிய அப்பாச்சாமி. இவரால் கட்டப்பட்ட பச்சை வடிவமான சிறகுடைய கொக்கு ஒரு காலமும் கரணம் போடாமலே 5 நாட்கள் காற்று சீராக இருந்தால் அந்த 5 நாட்களும் சாடிக்கொண்டே இருக்கும். அதனுடைய விண்ணானது அறுந்து போகாமல் இருக்கும். ஏனென்றால் கொக்கு சாடுகின்ற பொழுது காற்றினுடைய வேகத்தோடு மேலும் வேகமாக அந்த விண் அடிப்பதனால் வெடித்து சிதறுவதற்கான அபாயம் உண்டு. எனவே அதை தடிப்பாக வாட்டி அதனுடைய குகை பூட்டப்பட்டிருக்கின்ற 2 பகுதிகளிலும் மேலும் தடிப்பாக வைத்து அப்பாச்சாமி விண்ணை வாட்டியிருப்பார். இதனால் அவர் ஒரு சாதனை மனிதராக திகழ்ந்தார். அவர் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே வாரத்தில் 3 தடவை இலகுவாக பயணம் செய்யும் சாதனையாளராகவும் இருந்தார். இவரை போல அப்பு அண்ணா என்கின்ற கலைஞர் நெடிய காட்டிலே இருந்தார். இரட்டை கொக்குகள், இரணை கொக்கு என்று சொல்வார்கள், சிவப்பு செட்டை அவர் ஒவ்வொரு வருடமும் அதையே ஏற்றுவார். அதற்காக அவர் கட்டுகின்ற பொழுது இந்த கொக்குகளினுடைய மூங்கில் வாள்களை தராசில் சரியாக நிறுத்து நிறை கூடாமல் 2 கொக்குகளும் சம அளவில் நிறை வைத்து சரிந்து போகாமல் ஏற்றி சாதனை படைத்தவர் அப்பு அண்ணா. இவர் வல்வெட்டித்துறையினுடைய புகைக்குண்டு கலையில் முக்கிய பாத்திரம் வகித்தவர். வல்வை கணபதி மின்னமைப்பாளரில் இருந்து இவர் படைத்த நுட்பமான சாதனைகள் பல. சிறந்த பட்ட கலைஞனாகவும் இருந்தார். இவரை போலவே இவருடைய மைத்துனர் சின்னத்துரை என்பவர், அவரும் சிறந்த பட்டை கலைஞராகவே இருந்தார். சாகும் வரை சிவப்பு வெள்ளை என்கின்ற படலத்தையே ஏற்றினார். அதை ஊரணியில் இருந்து முதிரைக்கட்டை அரசடி வரை தட்டி வந்து பட்டம் தட்டுதல் என்பது தந்தி கம்பிகளினால் கல்லில் நூலை எறிந்து அதை கொண்டு வருவதாகும். தன்னுடைய வீடு முதிரைக்கட்டை வரை கொண்டு வந்து கட்டியிருப்பார். இவருடைய சிவப்பு வெள்ளை என்கின்ற அந்த பட்டத்தை அவர் இறுதி வரை கைவிட்டதாக இல்லை. இவர் ஒரு மாபெரும் காற்றியல் கலைஞராக இருந்தார். இவருடைய வள்ளம் ஒரு வாரத்தில் 15 தடவைகள் வல்வெட்டித்துறையில் இருந்து இந்தியா கோடியாக்கரை சென்று வரும். சுக்கானில் இவர் இருப்பார். காற்றை ஆதாரமாக வைத்து வள்ளத்தை ஓடுகின்ற பொழுது இவருடைய வள்ளத்தை மிகப்பெரிய ஐரோப்பிய கப்பல்களை விரட்ட முடியாத அளவிற்கு ஒரு சாதனை மன்னனாக இருந்ததாக கூறுகின்றார்கள். இவருடைய பட்டமும் காற்றும் கோடியாக்கரையும் பாக்கு நீரிணையும் வாடை காற்றும் காற்றினால் வெற்றி பெற்ற ஒரு சமுதாயத்தின் கதையாக இருக்கின்றது. அதனுடைய கூர்ப்படைந்த வடிவமே இன்றைய விசித்திர வினோத பட்ட போட்டியாகும். இன்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் மற்றும் பொருளியல் நிபுணர்களும் எப்படி இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்ப்போம் என்று தெரியாது கலங்குகின்றார்கள். ஆனால் கொக்கு கட்டும் சந்திரர் என்ற ஒருவர் முதிரை கட்டைக்குள் இருந்தவர். அவர் 1.5 மாதம் வாடைக்காற்று இருக்கும் வரை கொக்குகளை கட்டி விற்பனை செய்வார். அதன் பின்னர் அவர் வேலை இல்லாமலே இருப்பார். இந்த கொக்குகளுக்கான மூங்கில்கள், அதற்கான முள்ளந்தண்டிற்கான பூவரச மரங்களினுடைய நேரான தடிகளை வெட்டி சூடாக்கி அதனுடைய தோள்களை உரித்து சேகரித்து 10 மாதங்களாக கொக்கு பட்டங்களுக்கான ஆதாரங்களை எல்லாம் தயாரித்து 1.5 மாதத்தில் உழைக்கின்ற பணத்தில் ஓராண்டு காலம் இந்த பட்டத்தினாலும் வாடைக்காற்றினாலும் வாழ்ந்து காட்டினார் அவர். ஆகவே வாடைக்காற்று வருடாந்தம் வாழ்வதற்கான வளத்தை தர வல்லது. இதை செங்கையாளியான் அவர்களினுடைய வாடைக்காற்று என்கின்ற நாவலும் வாடைக்காற்றில் தீவு பகுதிக்கு வருகின்ற மீன்களும் அதனுடைய கதையும் அந்த நாவலை அலங்கரித்தது. அவரே முற்றத்து ஒற்றைப்பனை என்ற நாவலை எழுதினார், குறுநாவல். அதில் பனைமரத்தில் கோப்பிசங்கட்டி பட்டம் விட்ட ஒரு கலைஞன் அவனுக்கு தெரியாமல் அந்த பனைமரத்தை தரித்ததனால் அந்த இடத்திலேயே இறந்து போகின்றான் என்ற அந்த கதை கூறுகின்றது. இப்படி பனைமரங்களையும் தென்னை மரங்களையும் பாவித்து அவற்றின் மூலமாக பட்டங்களை ஏற்றிய வரலாறுகளும் உண்டு. இப்படி பட்டங்களினுடைய வரலாறு என்று பார்ப்போமாக இருந்தால் செம்பிராந்து என்கின்ற ஒரு பட்டத்தை முருகுப்பிள்ளை என்ற ஒருவர் காட்டுவளவில் ஏற்றி சாதனை படைத்தார். இப்பொழுது எக்ஸ் வலைத்தள பக்கம் வந்திருக்கின்றது. ஆனால் தன்னுடைய படலங்களில் எக்ஸ் என்ற அடையாளத்தை போட்டு மிகச் சிறப்பாக படலியில் விண்ணை வாட்டி அதிகூடுதலான சத்தத்தை உருவாக்கியவர் பொன்னண்ணா என்பவராகும். இவர்தான் முதலாவது வல்வையில் கொத்துரொட்டி கடையை போட்டவர். பொன்னண்ணா ரொட்டிச்சாலை என்று வல்வை அரியகுட்டி பள்ளிக்கூடத்திற்கு முன்னால் அதை அவர் போட்டிருந்தார். அதன் பின்னர் அவருடைய விண்வாட்டும் கலை மிகப்பெரியதாக இருந்தது. அப்பாச்சாமியினுடைய கொக்குக்கு வாட்டுகின்ற விண்ணும் படலத்திற்கு வாட்டுகின்ற விண்ணும் இரண்டும் வேறு வேறான தரத்தில் இருந்தன. இப்படி பட்டக்கலையை வாழ்க்கையாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அன்றாடம் வளர்த்து வந்த ஒரு மக்கள் குழு பாக்கு நீரணியை வெற்றி பெற்று ராஜேந்திர சோழன் போன்ற சோழ பேரரசு பாண்டிய பேரரசுகளுடன் இணைந்து மாபெரும் வரலாறு கண்ட ஒரு நெடிய வரலாற்றின் பறந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளே இன்றைய பட்டக்கலை வடிவமாக இருக்கின்றது. இது மேலும் வளரும் என்று எதிர்பார்க்கலாம். வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற விசித்திர வினோத பட்ட போட்டியிலே என்னால் ஆற்றப்பட்ட உரையின் சாராம்சத்தை இதுவரை கேட்டீர்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.